நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, முடிந்தது ஏழரை சனி. அடுத்த இருபத்தைந்து வருடங்களுக்கு கண்டம் இல்ல, கவலை இல்ல, கண்ணீர் இல்ல. மிகப்பெரிய அளவு கண்டத்தை தாண்டி விட்டீர்கள். மேலும் உங்களுக்கு ஒரு மூன்று விஷயத்துல அடித்தது yogam ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். சோ ஆக மொத்தம் இன்றைய பதிவுல மகர ராசியில பிறந்த உங்களுக்கு சனியினுடைய மாற்றம், பெயர்ச்சியினுடைய பலன் மற்றும் சனி பார்வையால் உங்களுக்கு நடக்க போகின்ற நல்ல பலன். சோ அனைத்து விதமான பலனையும் இன்ற ஒரே பதிவுல பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தில் நடக்கக்கூடிய புத்தாண்டு பலன் ஏற்கனவே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, திருக்கணிதப்படி மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மார்ச் இருபத்தி ஒன்பது, அதாவது இந்த மாசம் பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போக போறார். ஸோ சனிவனுடைய மாற்றம் என்பது உங்களுக்கு பெரிய அளவு நன்மை கொடுக்க போகுது. காரணம், ஏழரை சனி முழுமையா முடியுது. மகர ராசிக்காரங்களுக்கு குடும்ப சனி, தனச்சனி, வாக்கு சனியாக இருந்த சனி பகவான் அதை விட்டு விலகிறார். எடுத்த உடனே ஒரு மூன்று நன்மையான ஒரு yogam உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னா, ஒரு மூணு விஷயத்துல நல்லது நடக்க போகுதுன்னா, அதுல முதல்ல குடும்பம். இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை, அந்த அளவுக்கு குடும்பத்தை விட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாமா அப்படின்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு நிலைமை உருவாகி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த குடும்ப சூழல் அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது. தலைகீழாக மாறும் உங்களுடைய தலையெழுத்து பர்டிகுலர் குடும்பத்துல. ஆமாங்க, கிடைக்காத நிம்மதி குடும்பத்துல கண்டிப்பா கிடைக்க போகுது. ஸோ முதல்ல இந்த Kulanthai bakiyam, Kulanthai bakiyam இல்லை, அதனால ஒரு பிரச்சனை, சரிங்களா? அந்த பிரச்சனை தீர்ந்து Kulanthai bakiyam கிடைக்கும். அதே போல குழந்தைலாம் இருக்கு, பிள்ளைகளால தான் பெரிய பிரச்சனை அப்படின்னு நினைக்கக்கூடிய makararasi வந்து அந்த பிள்ளைகளால் எந்த விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனையோ கஷ்டமோ நஷ்டமோ அந்த பிரச்சனை சரியாகும். இதற்கு அடுத்தபடியா வாழ்க்கை துணை. அந்த வாழ்க்கை துணையாலேயே பல கஷ்டம், நஷ்டம், விரைய செலவு, ஏதோ ஒரு வழியில ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த வாழ்க்கை துணையுடைய குணம் மாறும், மனம் மாறும். வாழ்க்கை துணை விஷயத்திலேயே உங்களுக்கு நல்லது நடக்கும், சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா கொடுத்த வாக்கு, உங்ககிட்ட ஒருத்தவங்க கொடுத்த வாக்கை காப்பாத்திடுவாங்க. அவங்கள முழுமையா நீங்க நம்பி இருந்திருந்திருப்பீங்க. சோ இதுவரை உங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த நம்பிக்கை துரோகம் இந்த முறை நடக்காது.
மற்றவங்க உங்ககிட்ட கொடுத்த வாக்கை காப்பாத்திடுவாங்க. அவங்கள முழுமையா நம்பி ஒரு காரியத்துல இறங்குறீங்க இல்லையா, ஸோ தைரியமாக இறங்கலாம். அவங்க காப்பாத்தி உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாத்தி நல்லது செய்ய போறாங்க. ஸோ அப்படிப்பட்ட நினைவு நடப்பும். நீங்கள் எதிர்பார்த்த நபரிடம் அவர்கள் உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி உங்களை நல்லபடியா ஆத்துவாங்க. இதற்கு அடுத்தபடியா பண விஷயம். கண்டிப்பா வேலை பார்க்குறாங்க, ஆனா கரெக்டான சம்பளம் வரல. தொழில் பண்றாங்க, கரெக்டான லாபம் வரல. கையில காசு பணம் வந்து சேர்றது தான் கஷ்டமா இருக்கு. வர வேண்டியது இருக்கு, ஆனா இன்னும் வைக்கு வந்து சேரல. அப்படி இந்த காசு பண விஷயத்தில் ஸோ கண்ணுக்கு தெரியுது, ஆனா கைக்கு வந்து சேரல. அப்படிப்பட்ட பணமானது வந்து சேரும். வேலையிலும் சரி தொழிலும் சரி எதிர்பார்த்த பண லாபம் பண வரவு கண்டிப்பா உண்டு. இப்போ சனிவான் மூன்றாம் வீடு எங்க? மீனம். மகரத்திற்கு மூன்றாம் வீடு தான் மீனம். தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். சனிவான் எப்பவுமே இருக்கின்ற வீடை விருத்தி பண்ணுவார். அப்போ கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகள் நடக்கும். அவர்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை குறையும். ஸோ எதிர்பார்த்த மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயத்துல வெற்றியை எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயத்துல வெற்றிகள் கிடைக்கும். ஸோ சமூக ஊடக வலைதளங்கள்ல பிரபலமாகக்கூடிய yogam, அதே போல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், சகோதர வழி நன்மைகள், சிற்றின்ப சுகம் சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கை, இவை அனைத்தும் கைகூடி வரும் மகர ராசிக்காரங்களுக்கு. மேலும் சனிவன் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்தை பார்த்து அழித்து விடுவார், கட்டுப்படுத்துவார் சொல்லலாம். சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்லலாம். அந்த வழியில என்னென்ன விஷயத்துல உங்களுக்கு சனியினுடைய பார்வை, அதை கெடு பார்வையால் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது சனி பகவான் மீனத்திலிருந்து மூன்றாம் பார்வையை ரிஷபத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய மகரத்திற்கு அது ஐந்து ஐந்தாம் வீடு. தேவையில்லாத காதல் சமாச்சாரம், தேவையில்லாத பழக்க வழக்கம், ஆடம்பரத்திற்காக, அழகிற்காக, கௌரவத்திற்காக, ஒரு தன்மானத்திற்காக நீங்களோ அல்லது உங்க குடும்ப உறவுகளோ அல்லது குறிப்பிட்ட வாழ்க்கை துறையோ செலவழிச்சிருந்திருப்பாங்க. இதனால் வரைக்கும் அப்படி இருந்திருப்பாங்க. அழகு, ஆடம்பரம், கௌரவம் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக, தேவையில்லாத விஷயத்துக்காக செலவழிச்சிருந்திருப்பாங்க. அப்படி இருந்த அந்த ஒரு உறவு அது சிக்கனமாக மாறும், மீண்டும் தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறும். அதன் மூலமாக குடும்பத்துல தேவையில்லாத செலவுகள் குறையும், தேவையில்லாத காதல் சமாச்சாரம் விலகும். அல்லது உங்களுடைய கணவரை தேவையில்லாத பழக்க வழக்கத்துக்கு அடிமையா இருந்தா அந்த பழக்க வழக்கத்துக்கு மீண்டு வருவாங்க. ஆனா அந்த ஐந்தாம் வீட்டை சனி பார்த்தார் காதல் வழியில சில பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. அது தவறான காதலா இருந்தால் அது முறிந்து போகும், அது உங்களுக்கு நல்லது. பிள்ளைகள் வழியில கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. பிள்ளைகளோட உடல்நிலை கொஞ்சம் பாதிக்க ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அடுத்து ஏழாம் பருவ கன்னி ராசியை அவர் பார்க்கிறாரு. கன்னி என்பது மகரத்திற்கு ஒன்பதாம் வீடு. பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, பாட்டி போன்ற உங்களோட வயது மூத்தவர்கள், அவருடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. அல்லது உங்களுக்கு வேலையில உங்களை விட பெரிய மேலதிகாரியாக அல்ல அதிகாரத்தில் உட்காந்துருக்கூடியவங்க அவங்களால உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் இருந்தால் அந்த இடைஞ்சல் அல்ல அவங்க மூலம் ஏற்பட்ட டார்ச்சர் கண்டிப்பாக குறையும். அவங்களுடைய பதவி மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஸோ இந்த ஒரு நேரத்தில் பெரிய அளவு ஒரு ப்ரொமோஷன், பெரிய அளவு தொழிலில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபம் வேணும் அப்படின்னு நீங்கள் பேராசைப்பட்டா பெருநஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை கவனமாக இருந்துக்குங்க. படிப்பு சான்றிதழ் பத்திரங்கள் பார்த்து கையாள வேண்டியது அவசியம். அடுத்தபடியா பத்தாம் பருவ தனுசுல பதிவு உங்களுடைய மகரத்திற்கு அது பன்னிரெண்டாம் வீடு. பன்னிரெண்டாம் வீடுன்றது விரைய செலவுகளை கொடுக்கக்கூடியது. அப்ப அதை பார்த்து சனிவான் அழித்து விடுறதுனால செலவு இல்லைங்க. அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு செலவு இல்லாம, பெரிய பெரிய செலவு இல்லாம, திடீர் செலவு, திடீர் விபத்து, திடீர்னு ஒரு ஒரு செலவு வருது அப்படின்லாம் செலவு வராது. ஓகேங்களா? அதுல தைரியமா இருக்கலாம் மகர ராசிக்காரங்க. கைக்கு மீறிய செலவு, வரவுக்கு மிஞ்சிய செலவு இனி இருக்காது. அதனால் உங்களுடைய வருமானம் தப்பித்தது. ஸோ பணம் தப்பித்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேலை லாபம், அதாவது வேலை மூலமா வருமானம், தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம், இதெல்லாம் உங்களுக்கு சேமிப்பா உயரும். ஓகேங்களா? ஸோ சனியினுடைய பார்வை பன்னிரெண்டாம் வீட்டுக்கு பதிவதால் நிச்சயம் எதிர்பாராத செலவு, திடீர் செலவு, தேவையில்லாத விரய செலவுகள் இனி இருக்காது. மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகள் குறையும். பழைய வழக்குகள் முடிவுக்கு வரும், அது கேரண்டி. சொத்து பிரச்சனை ஒரு முடிகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேர்த்துக்கு வீடு மாற்றத்திற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதேபோல நிலம் அல்லது வீடு, உங்களோட ப்ராப்பர்ட்டியை நீங்க விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை விற்பதற்கு நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டம். இல்லை நீங்க ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, இதை வித்தா தான் நான் அதுல இருந்து தவிப்பேன் அப்படின்ற ஒரு சூழல் இருந்தால் அது கண்டிப்பா விற்கக்கூடிய அமைப்பை அந்த சனிவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. ஸோ இப்போ இந்த ஏழரை சனி முடிஞ்சிருக்கு இல்லையா, மீண்டும் உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து வருடம் வரை நீங்க இந்த ஏழரை சனி இல்லாம கவலை இல்லாம கஷ்டப்படலாம், கஷ்டம் இல்லாம நீங்க இருக்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா அடுத்து சனிவான் ஒரு சுத்தி சுத்தி வர்றதுக்குள்ள கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்கள் கண்ணை மூடி ஓடி போயிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்து இருபத்தைந்து வருடங்கள் நிம்மதியா உங்களுடைய முயற்சிக்கு எந்தவித தடை இல்லாம உங்க உழைப்பு போட்டுக்கிட்டு நீங்க சார் போய்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ செலவில்லாத இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த வருடத்தில் வரவும் வருமானமும் இரண்டு மடங்காக உயரும். கண்டிப்பா சேமிப்பை உயர்த்துங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ செலவுக்கு இல்லாத ஒரு வருமானத்தை லாபத்தை இந்த சனிவான் கொடுக்கின்ற பொழுது வாய்ப்பை பயன்படுத்தினா கண்டிப்பா கடனிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். ஸோ ஏழையாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் கூட இந்த நேரத்தில் பணக்காரனாக மாற முடியும். அதுக்கு சனிவான் உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கிறாரு, பயன்படுத்திங்க, விட்டுற வேண்டாம். குறிப்பிட்ட தெய்வ வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பா ஸோ நந்தீஸ்வர பகவான் மற்றும் விநாயகர் வழிபாடு தவறாம பண்ணிக்கங்க. காது கேட்க முடியாதவர்கள் அல்லது வாய் பேச முடியாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சனிவானுக்கு ஊனமானவர்கள் ரொம்ப பிடித்தமானவர்கள். அவர்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு தொண்டு, அவர்களுக்கு ஏதாவது ஒரு சேவை செய்றீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சனிவான் அள்ளி கொடுப்பார். அது எந்த பாகுபாடும் இல்லை. சரிங்களா? இதை மட்டும் தவறாம நீங்க பண்ணுவீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதற்கு பிடிச்சிருந்த லைக் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.